இயக்குனர் ராம் அவர்கள் கற்றது தமிழ், தரமணி, தங்கமீன்கள் போன்ற படங்களை இயக்கியுள்ளார். இவருடைய வரிசையில் பறந்து போ அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை இவர் இயக்கியிருந்தாரு. கடந்த ஜூலை நான்காம் தேதி திரையரங்குகள்ல இந்த திரைப்படம் வெளியானது. சோ இந்த திரைப்படத்துல யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான் பின்னணி இசை பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பாடல்களுக்கு இசையமைத்தவர் அப்படின்னும் போது சந்தோஷ் தயாநிதி அவர்கள் பண்ணியிருந்தாரு. சோ இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது அப்படின்னே சொல்லலாம். மூன்று கோடி பட்ஜெட்ல இந்த பறந்து போ திரைப்படத்தை பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த திரைப்படம் வசூல் ஈட்டியது என்னவோ ஏழு புள்ளி ஐந்து கோடி. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வெளியான அன்னைக்கு ஆஹ் மிகப்பெரிய போட்டி அப்படிங்கிறது திரையரங்குகள்ல இருந்தது. ஏன்னா இன்னும் ரெண்டு படமும் என்னமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இருந்தாலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எந்த அளவுக்கு ஏற்படுத்துச்சோ அந்த எதிர்பார்ப்பு அளவிற்கு வெற்றியையும் இந்த திரைப்படம் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு அப்டேட் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திரைப்படம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் ஆக போகுது. என்னைக்குன்னா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இந்த திரைப்படம் ஜியோ ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம், மராட்டி, பெங்காலி போன்ற மொழிகள்ல இந்த திரைப்படம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வெளியாக போகிறது.